பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யுமினு பிஆயாத்தினா அல்லதீன இதா துக்கிரு பிஹா ஹர்ரு சுஜ்ஜதன். இந்த ஆயத்தை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அதாவது மூமின்களுடைய அடையாளங்களை அல்லாஹ் தஆலா கூறி காட்டினான். மூமின்கள் சஜிதா செய்பவர்களாக, அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்பவர்களாக, அவனை புகழக்கூடியவர்களாக, பெருமை அடிக்காதவர்களாக மூமின்கள் இருப்பார்கள். மூமின்களினுடைய இன்னொரு அடையாளம் சொல்லப்பட்டது, இராக்காலங்களிலே அவர்கள் தொழுகைக்காக வேண்டி எழுந்திரித்து நிற்பார்கள். தங்கள் இறைவனிடத்திலே பணிந்தவர்களாக பயந்தவர்களாக துவா செய்வார்கள். அல்லாஹ் கொடுத்ததை ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்வார்கள் என்பதாக எல்லாம் அல்லாஹ் தஆலா கூறினான். இது சம்பந்தமாக நேற்று ஒரு சில விளக்கங்கள் கூறப்பட்டது. அந்த தொடரிலே வேறு ஒரு சில விளக்கங்கள் முஸ்னத் அஹ்மத் என்ற ஹதீஸ் கிதாபிலே இருக்கிறது. ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்திலே இருந்தேன். காலை நேரத்திலே ரசூலுல்லாஹுக்கு ரொம்ப பக்கத்திலே நான் நடந்து போய் கொண்டு இருந்தேன். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் கேட்டேன், அல்லாஹ்வினுடைய பயகம்பர் அவர்களே, ரசூலுல்லாஹ் அவர்களே, எனக்கு ஒரு அமலை கற்றுக் கொடுங்கள். அந்த அமலை நான் செய்தால் சொர்க்கத்துக்கு போக வேண்டும், நரகத்திலே இருந்து தப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கேள்வி ரொம்ப காரியமான கேள்வியைத்தான் கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா யாருக்கு லேசாக்கினானோ அவர்களுக்கு ரொம்பவும் லேசு. கேளுங்க, அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ரமலான் மாதத்திலே நோன்பு வையுங்கள், பைத்துல்லாவை ஹஜ்ஜு செய்யுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு வாங்க அப்படின்ட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் போனாங்க. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு நலவுகளினுடைய வாசலை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, நோன்பு கேடயமாக இருக்கிறது, தர்மத்தால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, மனிதன் பாதி இரவிலே எழுந்திரித்து தொழுவதினால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அப்படின்னு நபி அவர்கள் சொல்லிவிட்டு குர்ஆனுடைய இந்த ஆயத்தை தான் நபி அவர்கள் ஓதினார்கள். ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி மூமினுடைய அடையாளம் படுக்கைகளை விட்டும் அவர்களுடைய விழாக்கள் விலகி இருக்கும். யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ, தங்களுடைய இறைவனை பயந்தவர்களாகவும் ஆதரவு வைத்தவர்களாகவும் தங்களுடைய இறைவனிடத்தில் துஆ செய்வார். மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்வார்கள். பலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் யாலம் யாமலூன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வரையிலும் நபி அவர்கள் ஓதினார்கள். பிறகு நபி அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு இந்த காரியத்தினுடைய தலை, இதனுடைய தூண், இதனுடைய திமில், திமிலின் உயரம், இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? எல்லா காரியங்களினுடைய தலை அது இஸ்லாம். இஸ்லாம் இல்லாமல் ஒன்றும் செல்லுபடியாவதில்லை. இதனுடைய தூண் தொழுகையாக இருக்கிறது. இதனுடைய திமிலின் உயரம் அல்லாவின் பாதையிலே ஜிஹாது செய்வதாக இருக்கிறது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த எல்லா காரியங்களினுடைய சர்தாரை பற்றி, தலைவரை பற்றி உங்களுக்கு செய்தி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் தங்களுடைய நாவை பிடித்து சொன்னார்கள், இதை தடுத்து வைத்துக்கொள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவர் சொல்றாரு, முஆத் இப்னு ஜபல், நான் ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்டேன், என்ன யா ரசூலுல்லாஹ், நம்ம பேசுகிற பேச்சுக்கெல்லாமா அல்லாஹ் கிட்ட பிடி பிடி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஆதே, கைசேதம் என்ன உனக்கு தெரியாதா? மனிதன் இருக்கிறானே நரகத்திலே முகம் குப்புற போய் விழுவதற்கு காரணமே அவனுடைய நாவுதான். அவனுடைய நாவின் காரணமாகத்தான் நரகத்திலே முகம் குப்புற அவன் போய் விழுகிறான் அப்படின்னு நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் பல சனதுகளின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அறிவிப்பிலே இருக்கிறது, இந்த ஆயத்து தத்தஜாஃபா ஜுனூபுஹும், அதை நபி அவர்கள் ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதை கொண்டு கருத்து இரவு நேரத்திலே எழுந்திருத்து தொழுவது, தஹஜ்ஜுத் தொழுவது. ஒரு அறிவிப்பிலே இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் பாதி இரவுக்கு மேலே எழுந்திருத்து தொழுவது. பிறகு நபி அவர்கள் இந்த ஆயத்தை ஓதினார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஹதீஸில் இருக்கிறது, கியாமத்துடைய நாள் முந்தியவர்கள் பிந்தியவர்கள் எல்லாம் மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று கூட்டப்பட்ட போது, ஒன்று கூட்டப்பட்ட உடனேயே ஒரு மலக்கு இருக்கிறாரே, அவர் சத்தம் போட்டு சொல்லுவார். அவருடைய சத்தத்தை எல்லா மஹ்லூக்குகளும் எல்லா படைப்புகளும் கேட்பார்கள். அந்த மலக்கு சொல்லுவார், இன்றைக்கு தெரிந்துவிடும் யார் அல்லா இடத்திலே ரொம்பவும் கண்ணியம் வாய்ந்தவர் அப்படிங்கிறது தெரிந்து போய்விடும் அப்படின்னு சொல்லுவார். பிறகு மறுபடியும் வருவார், மறுபடியும் சத்தம் போட்டு சொல்லுவார், தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுதவர்கள் எழுந்திருத்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்தை தான் அவர் ஓதுவார். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ, படுக்கைகளை விட்டும் தங்களுடைய விழாக்கள் அவர்களுடைய விழாக்கள் விலகி இருக்கும். அந்த மாதிரி மனிதர்கள் எழுந்திரியுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே தஹஜ்ஜுத் தொழுதவர்கள் எல்லாம் எழுந்திரித்து நிற்பார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கும். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஆயத்து இறங்கிய நேரத்திலே நாங்கள் எல்லாம் சபையிலே உட்கார்ந்து இருந்தோம். சில சஹாபாக்கள் மக்ரிபுக்கு பின்னாலே இஷா வரையிலும் தொழுகையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் இந்த ஆயத்து இறங்கியது. இந்த ஹதீஸ் இந்த ஒரு சனத்துல தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். அந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசி காட்டுகின்றான், எந்த மூமினிடத்துல இந்த தன்மையெல்லாம் இருக்கிறதோ அந்த மூமினுக்கு சொர்க்கத்திலே பலவிதமான நேமத்துகள், பலவிதமான அருட்கொடைகள், இன்பங்கள் எல்லாம் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் மறைத்த அந்த நேமத்துகள், அந்த அருட்கொடைகளை பற்றி யாருக்குமே தெரியாது. ஃபலா தஅலம் நஃப்சு, எந்த நஃப்சுக்கும் எந்த மனிதனுக்கும் அதை பற்றி தெரியாது. நல்ல மனிதர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் மறைமுகமாக அல்லாஹ்வை வணங்கியதைப் போல அல்லாஹ் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நேமத்துகளையும் அல்லாஹ் மறைத்து அல்லாஹ் வைத்திருக்கிறான். இவர்களுடைய கண் குளிர்ச்சியை, இவர்களுடைய உள்ளத்தினுடைய அமைதியை, நிம்மதியை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அதை எந்த கண்ணும் பார்த்திருக்காது, எந்த உள்ளமும் சிந்தித்திருக்காது. புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸை குதுசி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நான் என்னுடைய நல்லடியார்களுக்காக வேண்டி எப்படிப்பட்ட ரஹமத், நேமத் இதையெல்லாம் தயாரித்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளமும் சிந்தித்திடாத, மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமியத் வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த உள்ளமும் சிந்தித்திடாத நேமத்துகளை நான் என்னுடைய நல்லடியார்களுக்காக தயாரித்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஹதீஸை அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் இந்த ஹதீஸை பயான் செய்துவிட்டு குர்ஆனுடைய ஆயத்தை படிச்சுக்கோங்க அப்படி சொன்னாங்க. ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன். அதுல வந்து குர்ரத்துங்கிற வார்த்தைக்கு பகரமாக குர்ராத்தின் அப்படிங்கிற வார்த்தை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அறிவிப்பில் இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு எந்த மாதிரி நேமத்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா அந்த நேமத்துகள் அவரை விட்டு போகவே போகாது. சொர்க்கத்தில் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆடைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா அந்த ஆடைகள் பழசாகவே ஆகாது. அவர்களுக்கு வாலிபம் கொடுக்கப்படும், அந்த வாலிபம் வயோதிகம் ஆகவே ஆகாது. அந்த சொர்க்கத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நேமத்துகள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, किसी आंख ना देखा होगा, किसी कान ने सुना ना होगा, किसी इंसान के दिल पर उनका वहमो गुमान ना होगा. எந்த கண்ணும் பார்த்தெடுக்காது, எந்த காதும் கேட்டெடுக்காது, எந்த மனிதனுடைய உள்ளமும் அதை பற்றி சிந்தித்து கூட இருக்காது. அந்த மாதிரி சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுப்பான். இன்னும் ஒரு சில விளக்கம் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.